இனிய மாலை வணக்கம். நேற்று என்னுடைய பிறந்த நாளுக்கு நேரிலோ தொலைபேசி மூலமாகவும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் வாழ்த்துக்கள் சொன்ன என்னுடைய அன்பு சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல பல்வேறுபட்ட கோயில்களில் பூஜைகள் செய்தும் அன்னதானம் செய்த சொந்தங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பாரம்பரியமான விஜயதசமி சரஸ்வதி பூஜை திருவிழா தசரா பண்டிகை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்து வருகின்றது. இந்த திருவிழா காலங்களிலே பொதுவாக எப்போதும் நமக்கு நம்முடைய தமிழக அரசு வாழ்த்துக்கள் சொல்லுவது இல்லை. தமிழக அரசு, இந்த திமுக அரசு நமக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவதில்லை. ஏனென்றால் திமுகவுடைய சித்தாந்தமே ஹிந்து மதத்தை வேறறுப்பது, ஹிந்து மதத்தை ஒழித்தொழிப்பது அப்படிங்கிறத அந்த மாதிரி தான் அவங்க போயிட்டுருக்காங்க. ஸோ நமக்கு அவர்களுடைய வாழ்த்துக்கள் தேவையில்லை அப்படின்றது அப்படிதான் நம்ம இருக்கிறோம். திமுக அரசுடைய எந்த வாழ்த்துக்களையும் நம்ம எதிர்பார்ப்பதில்லை, எதிர்பார்க்காமல் தான் நம்ம வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சரஸ்வதி பூஜை. இன்றைய தினத்தில் நம்முடைய பள்ளி குழந்தைகளுடைய கல்விக்காகவும் இதர வளங்களுக்காகவும் சகல ஐஸ்வர்யங்களுக்காகவும் நம்முடைய சரஸ்வதி தேவியை வேண்டி இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிர்களும் சேமமாயிருக்கவும், எல்லா உயிர்களும் எல்லா வளங்களும் பெற்று நோயின்றி வாழவும், நம்முடைய வாழ்க்கை தரம் உயரவும், நம்முடைய குழந்தைகளுடைய கல்வித்தரம் கல்வி எல்லாம் சிறந்து நன்றாக படித்து பெரிய பெரிய அதிகாரிகளாக, பெரிய பெரிய தொழில் அதிபர்களாக, மிகச்சிறந்த கல்வியாளர்களாக, ஆசிரியர்களாக, காவல்துறை அதிகாரிகளாக, மிகப்பெரிய பிரதமராக, மந்திரியாக, சிஎம்மாக, இப்படி பல்வேறுபட்ட எல்லா துறைகளிலும் சிறந்து வழங்க அன்னை சரஸ்வதி அருள் புரிய வேண்டிக் கொள்கின்றேன், பிரார்த்தனை செய்கின்றேன். இன்றைய இந்த நவராத்திரி விழா, தசரா விழா குலசேகரப்பட்டினத்திலே கன்னியா நம்ம தமிழகத்தில் மைசூருக்கு அடுத்தபடியாக மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுவது குலசேகரம், குலசேகரப்பட்டினம். அந்த குலசேகரப்பட்டினத்தில் இந்த தசரா விழா பாரம்பரியமாக மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த முறையும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த குலசை தசரா விழாவிற்கும் செல்லக்கூடியவர்களும், மற்றபடி நம்முடைய வீடுகளிலே, பக்கத்து கோயில்களிலே, நம்முடைய குலதெய்வ கோயில்களிலே தசரா விழா, நவராத்திரி விழா, ச சரஸ்வதி பூஜை விழா கொண்டாடக்கூடியவர்கள் அதனுடைய தாற்பரியத்தை உணர்ந்து அதனுடைய வரலாற்றை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து நம்முடைய பாரம்பரியத்தை காக்க வேண்டி உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதிரியான விழாக்கள் தான் நாளை நம்முடைய சந்ததியினரை நம்முடைய மத மதத்திற்குள், நம்முடைய தர்மத்திற்குள் வாழ வைக்கும். இல்லை என்றால் இந்த இதெல்லாம் அழிந்து போய் இந்த மாதிரியான விழாக்கள் எல்லாம் நின்று போய்விட்டால் இந்த நம்முடைய தர்மம் காப்பதற்கு ஆளின்றி, நம்முடைய தர்மம் பின்பற்றுவதற்கு ஆளின்றி மதமாற்றம் அப்படிங்கிற ஒரு பேரபாயத்திற்கு உட்பட்டு நம்முடைய சந்ததியினர் பிற மதத்திற்கு உட்பட்டோ அல்லது அவர்களுக்கு அடிமையாகவோ வாழக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும் என்பதை மனதில் கொண்டு இந்த விழாக்களை எல்லாம், ஹிந்து பண்டிகைகளை எல்லாம் வெகு சிறப்பாக கொண்டாடுவோம், சீரும் சிறப்பாக கொண்டாடுவோம். அந்த கொண்டாட்டத்திலே நம்முடைய குழந்தைகள் எல்லாம் சிறந்த முறையில் வாழ வேண்டும், நல்ல கல்வி அறிவு பெற வேண்டும், இந்த உலகமெல்லாம் சேமமாக சிறப்பாக வாழ்வாங்கு வாழ வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமெல்லாம் நம்முடைய குழந்தைகள் என்று சொல்லுவது நம்ம நம் வீட்டில் உள்ள குழந்தை மட்டுமல்ல, நம்முடைய சமுதாய குழந்தைகள், நம்முடைய ஹிந்து சமுதாய குழந்தைகள், நம்முடைய சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய குழந்தைகள் மற்றும் பூமியில் வாழக்கூடிய எல்லா குழந்தைகளும் கல்வியிலும் அறிவிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதையும் நம்முடைய அந்த இந்த பண்டிகைகளுடைய மகத்துவத்தை உணர்த்தும் விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறி உங்களை உங்களுடைய பொற்பாதங்களை பணிந்து உங்களுடைய அந்த இந்த விழாக்களை எல்லாம் சிறப்பாக மீண்டும் மீண்டும் கொண்டாடுங்கள். இந்த விழாக்களை எல்லாம் என்றும் கொண்டாடுவதை நிறுத்தி விடாதீர்கள் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ் வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம்.